தசையோ புக்தியோ நடக்குதோ அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் உறுதி செய்யப்படும். அது ப்ரொமோஷன் ஆனாலும் சரி, இன்க்ரிமெண்ட் ஆனாலும் சரி, அவங்களுக்கு உறுதியாக கிடச்சிரும். நடக்கலைன்னா கிடைக்காது, நடக்குதுன்னா கிடச்சிரும். தசாபுக்தி is very important. It is a ninety percentage, கோச்சாரம் டென் பர்சன்டேஜ். அதை நம்ம மனதில் உள்வாங்கிக்கிடணும், சரிங்களா? இந்த அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதம் சீரும் சிறப்புமான மாதம். நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். ஆக அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த வளர்ச்சிகளை இந்த மாதம் உங்களுக்கு வழங்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் ஜாதகப்படி ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சார்ந்த தசையோ புக்தியோ இப்போ நடக்குதுன்னா உறுதியாக இந்த மாதம் கோச்சாரமும் அது கூட கை கொடுத்து நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கும். அது பொருளாதாரத்தை வளர்த்துரும். தசாபுக்தி நடக்கலைன்னா எப்பவும் கதையாக நம்ம கதை ஓடிக்கிட்டு இருக்கோம், பெரிய மாற்றங்கள் இருக்காது. தசாபுக்தி நடந்தால் தான் மாற்றம் அசைவு பலமாக இருக்கும், இல்லைன்னா தூசு தட்டி விட்டு போகலாம். தசாபுக்தி நடந்தால் தான் ஓங்கி அடி விழுகும், சரிங்களா? ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயபிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இப்பதிவுதனில் நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ஆகஸ்ட் மாதத்திற்கான பலாபலன்கள், மாத பலன்கள் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பதிவுக்குள்ளாக செல்வதற்கு முன்பு ஒரு சிறு தகவல். இது வந்து ஒரு பொதுவான பலன், சரிங்களா? இந்த மாத பலன் அப்படிங்கிறது கோச்சார அடிப்படையில் வருகின்ற பொது பலன் அப்படிங்கிறதுனால இதனுடைய பலம் ஒரு பத்து சதமானம், அவ்வளவுதான். அதுக்கு மேலே இதற்கான பெரிய பலம் கிடையாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தையும் கூட எடுத்து வச்சுக்கிட்டு இந்த பதிவினை பார்ப்பது உங்களுக்கு நல்லது. உங்கள் சுய ஜாதகம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த ஜாதகத்தை கூட எடுத்து வச்சுக்கிடுங்க. நான் இப்போ இந்த மாதம் உங்கள் உங்களுடைய ராசிக்கு என்னென்ன இடங்களில் நன்மையோ தீமையோ ஒரு சேஞ்சஸ் இருக்கும், ஒரு ஆக்டிவேஷன் இருக்கும்னு நான் சொல்லுவேங்க. அது பேரலாக இந்த விஷயத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் ஜாதகப்படியும் இந்த தசாபுக்தியும் போகுது அப்படின்னு சொன்னால் அந்த மாற்றம் பலமாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் சொல்கிற பலன் பத்து சதமானம். நான் சொல்கிற பலனுக்கு பேரலாக உங்கள் ஜாதகத்தில் தசாபுக்தி இப்படி இருந்ததுன்னா அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லுவேன். அது உண்மையிலேயே தசாபுக்தி அது ஓடிக்கிட்டு இருந்ததுன்னா இந்த பத்து சதமானம்ங்கிறது நாற்பது ஐம்பது சதமானமாக வலுவாக வேலை செய்யும் உங்களுக்கு, சரிங்களா? அது இல்லைன்னா ப வெறும் பத்து சதமானம் தான். அதை பற்றி நீங்கள் பெரிதாக பயந்துக்க வேண்டாம். இப்போ உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லலாம், பத்து பலன்கள் சொல்கிறேன், அதில் ரெண்டு தசாபுக்தி தான் உங்களுக்கு மேட்ச் ஆகி போகுதுன்னா அந்த ரெண்டு பலன்களை மட்டும் இந்த மாதம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் போதும், சரிங்களா? ஆக இந்த பதிவினை பார்க்கின்ற நண்பர்கள் உடன் உங்களுடைய சுய ஜாதகத்தை எடுத்து வைத்து பார்ப்பது நல்லது. கோச்சாரம் பத்து சதமானம், உங்கள் தசாபுக்தியும் அதோடு சேர்ந்துருச்சுன்னா அது ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதமானம் உறுதியாக வேலை செய்யும். வாருங்கள், உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கின்றது பார்க்கலாம் நண்பர்களே. கன்னிராசி நேயர்களே, கன்னியை பொறுத்த மட்டிலும் உத்திர நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், அஸ்தம் முழு நட்சத்திரம், சித்திரை நட்சத்திரத்தினுடைய முதல் இரண்டு பாதம். இதில் பிறந்த அனைவருமே கன்னிராசிக்குள்ளாக தான் வருவீர்கள். இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்த மட்டிலும் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஜாதக அமைப்பை கூட எடுத்து வச்சுக்கிட்டு பார்க்குறது நல்லது. உங்களுடைய சுய ஜாதகத்தை, அதுவும் குறிப்பாக தசாபுக்தி இருக்கிற பேஜை, அந்த டேபிள் இருக்கிற பேஜை கொஞ்சம் கையில் எடுத்து வச்சுங்க. ம் சரி, இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா அன்பு நண்பர்களே, இந்த மாதம் யாருக்கு நல்ல ஏற்றங்களை வழங்கும், எங்கு ஏற்றங்களை வழங்கும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, பொதுவாகவே கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஒரு நல்ல ஆகச்சிறந்த மேன்மையான மாதம் அப்படின்னு சொல்லுவேன். சில விஷயங்களை மட்டும்தான் கவனமாக இருக்கணும், சரிங்களா? மற்றபடி புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய மாதம், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். படித்து முடிச்சிட்டேன் சார், படித்ததுக்கான வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், சரியான வேலை அமையல அப்படிங்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் வேலை வாய்ப்பு கிடைக்கும். இது பொது பலன், மாத பலன் அடிப்படையில். அப்போ இது பத்து சதமானம். அப்போ இங்கே பாருங்கள், நூறு பேர் தேடிக்கிட்டு இருக்கோம் கன்னிராசியில், நூறு பேரும் கிடைச்சிருவோமா அப்படின்னு கீழே கமெண்ட் கேட்பீங்க. அப்படி இப்போ தான் அதுக்கு தான் சொன்னோம் ஜாதகத்தை எடுத்து வைங்க. இப்போ ஜாதக அமைப்பின்படி யாருக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் கோச்சாரம் சொல்லுது இல்லையா வேலை கிடைக்கும்னு, இந்த மாதம் பேரலா இணையா, இதுக்கு இணையா உங்கள் ஜாதகத்தில் ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்திகள் நடக்குதோ, அதாவது ஆறு பத்து அதிபதிகளின் தசாபுக்தி நடக்கலாம், அல்லது அந்த வீடுகளில் அமர்ந்த கிரகங்களின் தசை நடக்கலாம், அல்லது அந்த வீடுகளில் அமர்ந்த கிரகத்தின் சாரத்தில் ஒரு கிரகம் அமர்ந்து தசை நடத்தலாம். ஆக மொத்தத்தில் எதை ஏதேனும் ஒரு விதத்தில் ஆறாம் இடம் பத்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தச தசபுக்தி நடக்குமானால் உறுதியாக கிடச்சிரும். இப்போ நூறு பேர் ட்ரை பண்ணுறோம், அதில் இருபது பேருக்கு தான் தசாபுக்தி நடக்குது, அந்த இருபது பேர் தான் வேலை கிடைக்கும், மீதி எண்பது பேர் கிடைக்காது. அப்போ இதுதான் ப்ரிடிக்ஷன், சரிங்களா? அதை நம்ம அப்படி பிரித்து எடுத்துக்கிடணும். அப்போ ஜாதகப்படி தசாபுக்தி நடக்குதா, உறுதியாக வேலை கிடச்சிரும். நடக்கலையா முயற்சி பண்ணுவீங்க, இந்த மாதம் கிடைக்காது, அவ்வளோதான். அது அடுத்த மாதம் கிடைக்கலாம், இல்லை அது அதுக்கு அடுத்த மாதம் கிடைக்கலாம், அது எனக்கு தெரியாது, சரிங்களா? இந்த மாதம் கிடைக்காது. தசாபுக்தி நடக்குதுன்னா உறுதியாக இந்த மாதம் கிடைக்கும், கவலைப்பட வேண்டாம். அதனை அடுத்ததாக தொழில் சார்ந்தும் நல்ல ஏற்றங்களை பெறுகின்ற மாதம், தொழில் உத்தியோகம் நல்ல சிறப்பு பெறுகின்ற மாதம், சரிங்களா? அந்த விதத்தில் தொழிலில் நல்ல லாபங்களும், தொழில் சார்ந்த நல்ல வளர்ச்சியும், தொழிலில் நல்ல வருமான ஓட்டமும், நாலு காசும் பார்க்கக்கூடிய மாதம். அப்போ எல்லா கன்னிராசிக்காரங்களுக்கும் இப்போ தொழில் சிறப்பாயிருமா? அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. ரெண்டாம் இடம், பத்தாம் இடம், பதினொன்றாம் இடம், மூன்று பாவகம் சார்ந்த தசாபுக்தியும் யாருக்கு தற்பொழுது நடக்கின்றதோ அவர்களுக்கு தொழில் சார்ந்து நல்ல ஏற்றம். இந்த மூணுல ஏதேனும் ஒரு தசாபுக்தி நடந்தால் கூட இந்த மாதம் தொழிலில் ஏற்றம் தான். தொழில் நல்ல ஒரு சீரும் சிறப்புமாக அமையும், அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் அற்புதமான மேன்மைகளை வழங்கும் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக எனது அருமை நண்பர்களே, இந்த காலகட்டம் உத்தியோகம் இருக்குது பாருங்க, அதில் ஒரு சிலருக்கு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கலாம், அல்லது ஒரு சிலருக்கு சம்பள உயர்வுகள் கிடைக்கலாம். அதாவது உங்கள் உத்தியோகத்தின் மூலமாக ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் இந்த மாதம். இது பொது பலன். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஒன்பதாம் இடம் அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ நடக்குதோ அவங்களுக்கு அந்த அங்கீகாரம் உறுதி செய்யப்படும். அது ப்ரமோஷன் ஆனாலும் சரி, இன்க்ரிமெண்ட் ஆனாலும் சரி, அவங்களுக்கு உறுதியாக கிடைச்சிரும். நடக்கலைன்னா கிடைக்காது, நடக்குதுன்னா கிடைச்சிரும். தசாபுக்தி is very important. It is a ninety percentage, கோச்சாரம் டென் பர்சன்டேஜ். அதை நம்ம மனதில் உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? இந்த அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பொருளாதார ரீதியாக இந்த ஆகஸ்ட் மாதம் சீரும் சிறப்புமான மாதம். நல்ல வருமான ஓட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு மாதம். ஆக அன்பு நண்பர்களே, இம்மாதத்தை பொறுத்த மட்டிலும் ஆகச்சிறந்த வளர்ச்சிகளை இந்த மாதம் உங்களுக்கு வழங்கும். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் உங்கள் ஜாதகப்படி ரெண்டாம் இடம் பதினொன்றாம் இடம் சார்ந்த தசையோ புக்தியோ இப்போ நடக்குதுன்னா உறுதியாக இந்த மாதம் கோச்சாரமும் அது கூட கை கொடுத்து நல்ல வருமான ஓட்டத்தை கொடுக்கும். அது பொருளாதாரத்தை வளர்த்துரும். தசாபுக்தி நடக்கலைன்னா எப்பவும் கதையாக நம்ம கதை ஓடிக்கிட்டு இருக்கோம், பெரிய மாற்றங்கள் இருக்காது. தசாபுக்தி நடந்தால் தான் மாற்றம் அசைவு பலமாக இருக்கும். இல்லைன்னா தூசு தட்டி விட்டு போகலாம். தசாபுக்தி நடந்தால் தான் ஓங்கி அடி விழுகும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் உங்களுக்கு ஜாதகம் இருக்குங்க. அந்த விதத்தில் இந்த காலகட்டம் வருமான ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு ஆகச் சிறந்தது ஒரு நல்ல காலகட்டமாக அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறத நீங்கள் தயை கூர்ந்து உள்வாங்கிக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேறெங்கு சிறப்பான அமைப்புகள் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, திருமண முயற்சிகள் கைகூடி வரும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அப்போ யாருக்கு ஜாதக அமைப்படி ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ அல்லது பதினொன்றாம் இடம் சம்பந்தப்பட்ட தசையோ புக்தியோ நடக்கின்றது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கு உறுதியாக திருமண அமைப்பு கைகூடி வரும். அப்போ கன்னிராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் கல்யாண காலகட்டம். தசாபுக்தி சேர்ந்துருச்சுன்னா அது உறுதியாக கல்யாண காலகட்டம் அப்படிங்கிறதுல மறவாமல் இருங்க. அப்போ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். தசாபுக்தி நடக்கலை, ஜஸ்ட் ட்ரை பண்ணுங்க, மெனக்கெடாதீங்க. தசாபுக்தி நடக்குது, விழுந்தெழுந்து பாருங்க, உறுதியாக கல்யாணம் ஆயிரும். அது அது உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. சரிங்களா? அந்த விதத்தில் எனது அருமை நண்பர்களே, இந்த மாதம் இப்படி தான் அருமை. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் கன்னிராசி நேயர்களுக்கு புத்திரபாகியத்துக்கும் சிறப்பான காலகட்டம். ஜாதக அமைப்படியும் ஐந்தாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி அல்லது ரெண்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி உங்களுக்கு நடக்குமானால் உறுதியாக புத்திரபாகியம் கிடைக்கும். அதில் குறிப்பாக ஐந்து பதினொன்றாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி, சரிங்களா, நடக்குமானால் உறுதியாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் குறையும்.
எக்கனாமிக்கலாக இருந்து வந்த நெருக்கடிகள் மட மடன்னு குறையக்கூடிய ஒரு காலகட்டம் அன்பு நண்பர்களே இந்த மாதம். அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஐந்தாம் இடம் சார்ந்து, யாருக்கு பதினொன்றாம் இடம் சார்ந்து தசாபுக்திகள் ஓடுகின்றதோ அவங்களுக்கு உறுதியாக கடன் தொந்தரவுகள் குறையும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்த மட்டிலும். தசாபுக்தி நடக்கலை, கடன் பெரிய அளவில் குறையாது, கடன் தொந்தரவு நீடிக்க தான் செய்யும். தசாபுக்தி நடந்தால் தான் குறையும், சரிங்களா? ஆக அதை நீங்கள் உள்வாங்கி பார்த்துருந்துக்க வேண்டியது அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நீங்கள் தொழில், பொருளாதாரம், அந்த அமைப்புகள் இதெல்லாம் நல்லா இருந்தது. ஆரோக்கியம் கூட ஓரளவு ஓகே, இதெல்லாம் சிறப்பு, சரிங்களா? குடும்பம் அப்படின்னு வருகின்ற பொழுது குடும்ப வாழ்க்கையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அப்போ குடும்ப வாழ்க்கையில் அனுசரித்து போகணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிடணும், சரிங்களா? அது யாருக்கு ஏழாம் இடம் அல்லது ரெண்டாம் இடம் பாவ கிரகங்கள் அமர்ந்து தசாபுக்தி இப்போ நடக்குது, அவங்க உறுதியாக கவனமாக இருந்துக்கணும். நடக்கலைன்னா பயப்பட வேண்டாம். அதே போல் உடல் நிலையிலையும் சின்ன சின்ன தொந்தரவுகளை இந்த மாதம் வழங்கும். அப்போ ஹெல் அதுவும் குறிப்பாக இந்த மாதத்தோட கடைசி ரெண்டு வாரம் ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவுகளை வழங்கும். அப்போ உடல்நிலையில் கன்னிராசி நேயர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடுங்க அப்படிங்கிறது தான் ஒரு அமைப்பு. அப்படியே தசாபுக்திக்கு வாங்க. யாருக்கு ஆறாம் இடம் எட்டாம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தியும் உடன் நடக்கின்றதோ அவங்களுக்கு உறுதியாக ஹெல்த் தொந்தரவு வரும், பார்த்துருக்கணும். ஆக இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் பார்த்து இருந்துக்க வேண்டியது அவசியம் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து இருக்கு புரிந்து கொள்ள வேண்டியது நிச்சயம் அவசியமானதுங்கம்மா, சரிங்களா? ஆக கன்னிராசி நேயர்களுக்கு இந்த மாதம் ஏறத்தாழ நற்பலன்களை அதிக அளவு வழங்கக்கூடிய மாதம். ஆரோக்கிய அமைப்புகளையும் குடும்ப விஷயங்களையும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டிங்கன்னா போதும். அடிக்கடி மனக்குழப்பம் மனதை சூழும், அதெல்லாம் கவலைப்படாதீங்க. பிள்ளையார் பெருமானை போயிட்டு இந்த இந்த மாதம் வழிபாடு செய்யுங்க, சரிங்களா? உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் சரிப்படுத்தி வச்சுங்க. இந்த மாதம் நல்ல மேன்மைகளை உங்களுக்கு வழங்கும். அனைத்து நண்பர்களுக்கும் இந்த மாதம் நன்றாகவே இருக்கும். கன்னிராசியில் பிறந்தவங்களுக்கு அனைவரும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.